கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த உலகம், இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத். அவன் தனித்தவன், அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அவன் யாரளவிலும் தேவையாக கூடியவனும் அல்ல. உலகிலே உள்ள அனைத்து படைப்பினங்களும் அவனளவில் தேவையாக கூடியவை என்ற ஈமானிய உணர்வோடு முஸ்லிம் சமூகமாகிய நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து ஒரு தற்காலிகமான ஒரு நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே வழங்கியிருக்கிறார். அழிவே முடிவே இல்லாத அந்த மறுமை வாழ்க்கைக்கு எங்களை தயார் செய்கின்ற அந்த மறுமை வாழ்க்கையில் வெற்றியீட்டுவதற்கான வழிகளை உருவாக்கி கொள்கின்ற வகையிலே இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறார். அதே நேரம் அந்த மறுமை வாழ்க்கையிலே வெற்றியீட்டுவதற்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் அதற்கான அறிவையும் அதிலே செய்ய வேண்டியவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அதே நேரம் அந்த மறுமையிலே தோல்வி அடைவதற்கான, அந்த மறுமை மறுமையிலே பாவிகளாக நாங்கள் மாறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். எனவேதான் இந்த உலக வாழ்க்கையில் மனிதன் வெற்றி பெற்று மறுமை வாழ்க்கையிலே இம் அவன் வெற்றி அடைந்து சுவர்க்கத்துக்கு போய்விட வேண்டும் என்று எங்களை எல்லாம் படைத்த ஏக வல்லவன் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறான். அதற்கான மிக பிரதானமான ஒரு ஏற்பாட்டை இந்த உலகத்திலே செய்தான். அதுதான் மனிதர்களிலே இருந்து அந்தந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில மனிதர்களை அல்லாஹ் தெரிவு செய்தான். அவர்களோடு நேரடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசினான். அவர்களுக்கு தேவையான மார்க்க விவகாரங்களை, வழிகாட்டல்களை அது சுஹுபுகள் மூலமும் நேரடியாகவும் அதே நேரம் வேதங்கள் மூலமாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு வழங்கினான். அவர்கள் இந்த உலகத்திலே இருந்த மனிதர்களை அந்தந்த காலத்துக்கு அவர்கள் அவர்களுடைய சமூகத்திலே இருந்தவர்களை நேர்வழிப்படுத்தினார்கள், வழிப்படுத்தினார்கள். அவர்களைத்தான் நாங்கள் நபிமார்கள் என்று சொல்கிறோம். உலகத்திலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களிலே இருந்து தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறார். கண்ணியமானவர்களே, அதிலேதான் இறுதியானவர்களாக இதற்கு பின்னர் எந்த ஒரு நபியும் வர மாட்டாத நிலையிலே, வர முடியாத நிலையிலே இறுதி சமூகமாகவும் இறுதியானவர்களாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிவு செய்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய நபியாக, இறுதி நபியாக, இதற்கு பின்னர் எந்த ஒரு நபியும் இந்த உலகத்திலே வர முடியாத நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நபியை தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறார். ஆயிரத்தி நானூறு வருடங்கள் கடந்த நிலையில் நாங்கள் அந்த நபியை எங்களுடைய நபியாக நாங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்து மறைந்த புனிதமான மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல் மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தை நாங்கள் இப்போது அடைந்திருக்கிறோம். எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, எங்களுடைய தலைவர், எங்களுடைய நபி, ஹாத்தமுன் நபியின் இறுதி தூதர், இவர்களை பற்றி அறிவது, இவர்களின் மீது நேசம் வைப்பது, இவர்களை விரும்புவது, அவர்களை பின்பற்றுவது எங்களுக்கு ஒரு தலையாய மிக பிரதானமான ஒரு கடமையாக இருக்கிறது. காரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் போது, நீங்கள் என்னை பின்பற்றுவதாக இருந்தால் நீங்கள் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுங்கள், என்னை விரும்புவதாக இருந்தால் நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய நபியை நீங்கள் விரும்புங்கள், அப்படி விரும்பினால் உங்களை நான் விரும்புவேன் என்று குல் இன் குந்தும் துஹிப்பூனல்லாஹ குல் இன் குந்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ், நபியை நீங்கள் சொல்லுங்கள், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்குமுல்லாஹு, அல்லாஹ் உங்களை விரும்புவான். எனவே கண்ணியமானவர்களே, எங்களை படைத்த ரப் அல்லாஹ் எங்கள் மீது இரக்கம் கொள்வதற்கான ஒரு நிபந்தனையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்புவதை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே ஒருவரை நேசிக்க வேண்டுமாக இருந்தால், விரும்ப வேண்டுமாக இருந்தால் அவரை பற்றி எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், அவரை பற்றி அறிந்திருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத், அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய நேசம் ஒரு மனிதனிடத்திலே இல்லை என்றால் அவன் மூமினாக இருக்க முடியாது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூனா ஹம்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மாயின் வன்னாசி அஜ்மாயின். லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொள்ள முடியாது, மூமினாக இருக்க முடியாது, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவனாக இருக்க முடியாது. எதுவரைக்கும் தெரியுமா? ஹத்தா அகூனா ஹப்ப இலைஹி, உங்களுக்கு நான் விருப்பமுள்ள விருப்பமுள்ளவனாக மாறும் வரைக்கும். எப்படிப்பட்ட விருப்பம் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு உலகத்திலே ஆக விருப்பமானது தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மாயின். உங்களுடைய பிள்ளையை விடவும் உங்களுடைய பெற்றோரை விடவும் முழு மனித சமூகத்தை விடவும் நான் உங்களுக்கு விருப்பத்துக்குள்ளவனா விருப்பத்துக்குள்ளானவனாக மாறுகின்ற வரைக்கும் நீங்கள் உண்மையான முஃமினாக முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் கொள்ள வேண்டிய மிக பிரதானமான அம்சங்களில் ஒன்றாக மஹப்பத்துர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் கொள்வதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதராக இருந்தாலும் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே ஒரு புனிதராக ஆக்கி இருக்கிறான். நபி அவர்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன சய்யிது உலித ஆதம் ஃபீ யௌமில் கியாமா, கியாமத்துடைய நாளிலே ஆதமுடைய மக்களுக்கு தலைவராக நான் தான் இருப்பேன். இந்த உலகம் அழிக்கப்பட்டதன் பின்னால் முழு மனித சமுதாயமும் அப்படியோ அப்படியோ மறுமையை மறுமையை எதிர்நோக்கியதன் பின்னால், அவ்வாறைய மரணத்தை சம்பவித்ததன் பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதன் முதலாக உலகத்திலே இருந்து கபரிலே இருந்து எழுப்பாட்டப்படுபவன் நானாகத்தான் இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி சொன்னார்கள். கண்ணியமான பிரிவுகளே சகோதரர்களே, முதன் முதலாக முதன் முதலாக சுவர்க்கத்துக்கு நுழையக்கூடிய மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். சுவர்க்கத்துடைய வாயிலே போய் நிற்பார்கள், கதவை தட்டுவார்கள். சுவர்க்கத்துடைய மலக்கு மன் அன்தே என்று கேட்பார்கள், நீங்கள் யார் என்று. அவர்கள் நான் தான் முஹம்மத் என்று சொல்வார்கள். அப்போது நீங்கள் நுழையாத வரைக்கும் இந்த சுவர்க்கத்துக்கு யாரும் நுழைய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி அறிமுகம் செய்தார்கள். கண்ணியமான பிரியவர்களே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களை இறக்கி இருக்கிறார், அனுப்பி இருக்கிறான். அதிலே இருபத்தி ஐந்து நபிமார்களை குர்ஆனிலே மிக விரிவாக சொல்லியிருக்கிறான். இந்த நபிமார்களை ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் நபியாக அனுப்பினான். ஆனால் எங்களுடைய தலைவர், எங்களுடைய நபி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு உலகத்துக்கும் நபியாக அனுப்பியிருக்கிறான். வமா அர்ஸல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ் வமா அர்ஸல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உங்களை முழு மனித சமூகத்துக்கும் மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் நபியாக எங்களுடைய தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியிருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னக லஅலா குலுகின் அதீம் வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, இந்த உலகத்திலே இருக்கின்ற பண்பாடுகள் இருக்கிறது, ஒழுக்க விழுமியங்கள் இருக்கிறது, எது எதையெல்லாம் நல்லவைகளாக இருக்கிறது, அவைகள் அனைத்தும் சுமந்தவர்களாக, பொதிந்தவர்களாக, அனைத்தையும் உள்ளடக்கியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். சிராஜம் முனீரா, சிராஜம் முனீரா. அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உங்களை இந்த உலகத்துக்கு ஒரு ஒளியூட்டியாக நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த உலகத்துக்கு ரஹ்மத்தாக, முழு உலகத்துக்கும் ரஹ்மத்தாக, அருளாக உங்களை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்வை நேரடியாக பேசக்கூடிய குர்ஆனுடைய வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் துஹாவிலே நபி அவர்களை எப்படி பாதுகாத்தார் என்பதை சொல்கிறான். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. அல்லாஹ் சொல்கிறான், நபியே, அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, நீங்கள் நீங்கள் பிறக்கின்ற போது தந்தை இல்லாத யதீமாக பிறந்தீர்கள். நீங்கள் ஏழு வயது, ஆறு வயது, ஏழு வயதை அடையும் போது உங்களுடைய தாயை இழந்தீர்கள். அதற்கு பின்னர் உங்களுடைய எட்டு வயதிலே உங்களுடைய உங்களுடைய பாட்டனாரை இழந்தீர்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அலம் யஜிதுக யதீமன், நீங்கள் யதீமாக இருந்தீர்கள், ஆனால் அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை. ஃபஆவா, உங்களை நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம். ஃபஆவா, உங்களை பாதுகாத்திருக்கிறோம். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக ضால்லன் ஃபஹதா. நீங்கள் பிறக்கின்ற போது நீங்கள் பிறக்கின்ற போது இருந்த அந்த இடம் பஞ்சமா பாதகங்களிலே நிறைந்து வலிந்து காணப்பட்ட ஒரு இடம், ஒரு சூழல், ஒரு பிரதேசம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை நபித்துவதற்கு முன்னாலேயே பாதுகாத்தான். பெண்களின் பெண்களின் பாரதூரமான விளைவுகளிலே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தான். மதுவிலும் மாதிலும் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தான். வவஜதக ضால்லன் ஃபஹதா. அல்லாஹ் சொல்கிறான், அலம் யஜிதுக அலம் நஷ்ரஹ லக சத்ரக். நபியே, உங்களுடைய உள்ளத்தை நாங்கள் விரிவாக ஆக்கினோம், உங்களுடைய உள்ளத்தை விரிவாக ஆக்கினோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சாதாரண மனிதராக உலகத்திலே அல்லாஹ் ஆக்கவில்லை. நபி அவர்களுடைய இரண்டு சந்தர்ப்பங்கள், சில அறிஞர்கள் நாலு என்று சொல்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மலாய்க்காமார்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்துக்கு இறங்கி நபி அவர்களுடைய உள்ளத்தை அப்படியே வெளியிலே எடுத்து நபி அவர் தங்க தட்டிலே வைத்து நபி அவர்களுடைய உள்ளத்தை ஜம்ஜம் தண்ணீரினால் கழுவி நபியுடைய உள்ளத்திலே இருக்கின்ற அழுக்கான பகுதியை நீக்கி மீண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்களுடைய உள்ளத்தை உரிய இடத்திலே வைத்து தைத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கும் விசேஷமாக, நபி அவர்களுக்கு மட்டும் விசேஷமாக கொடுத்தவைகள். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கத ظஹ்ரக் வ ரஃபஅனா லக திக்ரக். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? அந்த குறை, அந்த சமூகம் நபி அவர்களை மக்காவை விட்டு விரட்டியது, மக்காவை விட்டு ஓட ஓட விரட்டியது. ஆனால் அல்லாஹ் சொன்னான் நபி அவர்களை பார்த்து, நபியே நீங்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், முழு உலகத்துக்கும் ரஹ்மத்தாக இருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய பெயரை இந்த உலகத்திலே நாங்கள் பாதுகாப்போம், உங்களுடைய பெயரை இந்த உலகத்திலே உயர்த்துவோம். வரஃபஅனா லக திக்ரக். அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக சொன்னான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று இருபத்தி நாலு மணித்தியாலமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேர் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மூலையில் ஒலிக்கக்கூடிய அமைப்பிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை உயர்த்தி வைத்திருக்கிறான். அதானிலே நபியுடைய பேர் சொல்லப்படாமல் அதான் செல்லுபடியாக மாட்டாது. தொழுகையிலே அத்தையாத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லாமல், நபியுடைய பேர் சொல்லப்படாமல் அங்கே ஸலவாத் பூர்த்தியாக மாட்டாது. அது ஜனாசா தொழுகையாக இருந்தாலும் அதிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை சொல்லாமல் அந்த தொழுகை செல்லுபடியாக மாட்டாது. நபியுடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நபியுடைய பெயரை சொல்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கமாக்கி உலகத்திலே ஏதோ ஒரு மூலையில் நபியுடைய பெயர் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற வகையிலே நபியுடைய பெயரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தி வைத்திருக்கிறார். வரஃபஅனா லக திக்ரக் வரஃபஅனா லக திக்ரக் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு புனிதருடைய, இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மனிதருடைய சமூகமாக நாங்கள் இருக்கிறோம். அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியம், உலகது கர்ரம்னா பனி ஆதம, உலகத்திலே படைக்கப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான். அதிலும் விசேஷமாக நபியுடைய உம்மத்தை அல்லாஹ் சங்கைப்படுத்தி இருக்கிறான். குந்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ், குந்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ். குர்ஆன் சொல்கிறது, நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய சமூகத்தை நாங்கள் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். கண்ணியமானவர்களை, நாங்கள் பெருமைப்பட வேண்டும். மறுமை நாளிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் விசேஷமாக கொடுத்திருக்கின்ற ஹவுலுல் கௌதர் என்கின்ற தடாகம். சுப்ஹானல்லாஹ், இன்னா அதைனாக்கல் கௌதர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் என்று குர்ஆன் சொல்கிறது. கண்ணியமான பிரியர்களே, சகோதரர்களே, நபி அவர்களுடைய உம்மத்துக்கு மாத்திரம், நபி அவர்களுடைய உம்மத்தாய் எங்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற சிறப்பு என்ன தெரியுமா?
நபி அவர்கள் அந்த மறுமை அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அந்த ஹவுதுல் கௌதர் என்கின்ற தடாகத்திலே நபி அவர்கள் ஒவ்வொரு கோலையாக வைத்துக் கொண்டு நல்லடியார்கள் நல்லவர்கள் வரிசையாக வருகின்ற போது நபி அவர்கள் அந்த ஹவுதுல் கௌதரிலே இருந்து ஒவ்வொரு மிடர் மிடராக ஒவ்வொரு கோலையாக எடுத்து எடுத்து நபி அவர்கள் எங்களுக்கு தருவார்கள். இது வேறு எந்த நபிமார்களுக்கும் வேறு யாருக்கும் கொடுக்காத பாக்கியத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, மஹ்ஷர் மைதானம் அமளி துமளியான அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கணக்கை கேட்க ஆரம்பிக்க மாட்டான். மனிதர்கள் ஒவ்வொருவருடைய பாவத்துக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய வியர்வைகள் ஒழுகிக் கொண்டிருக்கும், ஓடிக்கொண்டிருக்கும். சிலர்களுக்கு கால் பாதத்துக்கு கீழால், சிலர்களுக்கு முழங்காலுக்கு மேலால், சிலர்களுக்கு கழுத்து வரைக்கும் எங்களுடைய வியர்வைகள் ஓடிக்கொண்டிருக்கும். யா நஃப்சி யா நஃப்சி என்று ஒவ்வொருவர்களும் தன்னை தானே அலம்பிக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே ஒவ்வொரு நபிமார்களாக போவார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே போவார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே போவார்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே போவார்கள், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே போவார்கள். கண்ணியமான பிரிவுகளை சகோதரிகளே, அல்லாஹ்விடத்திலே பேசுங்கள், அல்லாஹ்விடத்திலே கதையுங்கள், அல்லாஹ்விடத்திலே மன்றாடுங்கள், அல்லாஹ்வை கேள்வி கணக்கு ஆரம்பிக்க சொல்லுங்கள் என்று கூறுகின்ற போது ஒவ்வொரு நபிமார்களும் பின்வாங்குவார்கள். என்னால் முடியாது, என்னால் முடியாது, என்னால் முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கடைசியாக போவார்கள். கண்ணியமான பிரிவுகளை சகோதரிகளே, அந்த ஷஃபாஅத்துக்குரியவர், அந்த அல்லாஹ்வோடு கதைக்கக்கூடியவர் நான் மாத்திரம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக சுஜூதிலே விழுவார்கள். உடனடியாக அல்லாஹ்வுக்கு முன்னால் சுஜூதிலே விழுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியவர்களை பார்த்து அந்த மறுமை நாளிலே சொல்வான், நபியே நீங்கள் எழுந்திருங்கள், இருபாராசக் சல் தௌதி, நீங்கள் கேளுங்கள் நான் வழங்குகிறேன், நீங்கள் கேளுங்கள் தருகிறேன். கண்ணியமான பெரியவர்களே சகோதரர்களே, இது ரசூலுல்லாஹி உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்ற பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான படைப்பினங்களே நபி அவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து, நபி அவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கக்கூடிய கௌரவம் இது. இது அப்படிப்பட்ட நபியுடைய ஒரு உம்மத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆக்கியிருக்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, முதலாவது நாங்கள் நபியை நேசிக்க வேண்டும், நபியை ஈமான் கொள்ள வேண்டும். இது எங்களுடைய தலைவர், எங்களுடைய தூதர், இவர் ஹாத்தமுன் நபியீன், இவர் இறுதியானவர். இவருக்கு பின்னால் உலகத்திலே எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள். இவர்களை நாங்கள் அன்பு வைக்க வேண்டும், நேசம் வைக்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி நேசம் வைத்தார்கள் தெரியுமா? சஹாபாக்கள் எப்படி நபி அவர்களை விரும்பினார்கள் தெரியுமா? ரபியா இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபி அவர்களுக்கு இரவு நேரத்திலே நபி அவர்களுடைய தேவையை நிவர்த்தி செய்வதற்காக தண்ணீரை எடுத்து வைப்பார்கள். நபி அவர்கள் அவர்களுடைய வெளி தேவையை நிறைவேற்றுவதற்காக எடுத்து வைப்பார்கள். நபி அவர்கள் வந்து கேட்டார்கள் ரபியாவிடம், ரபியாவே, நீங்கள் உலகத்திலே எனக்கு நிறைய உதவி செய்கிறீர்கள், நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, அவர்கள் எதை கேட்டிருந்தாலும் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருப்பார்கள். அவர்கள் எதை கேட்டிருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருப்பார்கள். அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? ரபியா என்ன கேட்டார் தெரியுமா? ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் உலகத்திலே உங்களோடு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறேன், இதே போன்று சுவர்க்கத்திலும் உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். இதுதான் நபி அவர்களை அந்த சஹாபாக்கள் நேசித்த முறை சகோதரர்களே. சுவர்க்கத்திலும் உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அது இருக்கட்டும், வேறு எதை கேட்கிறீர்கள்? இல்லை யா ரசூலல்லாஹ், சுவர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும். மீண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், வேறு என்ன கேட்கிறீர்கள்? இல்லை யா ரசூலல்லாஹ், சுவர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நபி அவர்களோடு வாழக்கூடிய பாக்கியம் கிடைத்தவர்கள், நபியுடைய சூபத்திலே இருந்த அந்த சஹாபாக்கள் நபி அவர்களை எப்படி நேசித்தார்கள் என்றால், இந்த உலகத்தில் மட்டுமல்ல, அந்த சுவர்க்கத்திலும் நபி அவர்களோடு வாழ வேண்டும். கண்ணியமானவர்களே, எனவே நாங்கள் அதிகமாக நபி அவர்களை நேசிக்க வேண்டும், அன்பு வைக்க வேண்டும். அதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? நபி அவர்களை நேசிப்பதற்குரிய அடையாளம் என்ன? அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி. நபி அவர்களை பின்பற்றுவது, நபி அவர்களை பின்பற்றுவதிலே இரண்டு முறைகள் இருக்கிறது. ஒன்றிருக்கிறது நபி அவர்களுடைய ஏவல்கள், கட்டளைகள், எங்களுக்கு சொல்லப்பட்டவைகள், அது இபாதத் சார்ந்த விடயங்கள், அது அஹ்லாக் சார்ந்த விடயங்கள், அது எங்களுடைய பண்பாடு சார்ந்த விடயங்கள், ஒழுக்கம் சார்ந்த விடயங்கள். நபியவர்கள் இந்த உம்மத்துக்கு எவைகளை கற்றுக் கொடுத்தார்களோ, எதை செய்ய வேண்டும் என்று ஏவினார்களோ, எது நல்லது என்று சொன்னார்களோ, எது சுவர்க்கத்துக்கு உங்களை இழுத்துச் செல்லும் என்று சொன்னார்களோ, அவைகளை பின்பற்றுவது ஒரு புறம், ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு புறம் இருக்கிறது, நபியவர்கள் எப்படி நடந்தார்கள், எப்படி செயற்பட்டார்கள், நபியவர்களை போன்று நான் பின்பற்ற வேண்டும். நபியவர்களை எங்களுடைய முன்மாதிரிகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுடைய ரோல் மாடலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது முடி வளர்ப்பதாக இருக்கலாம், அது முடி வெட்டுவதாக இருக்கலாம், அது தாடியை வளர்ப்பதாக இருக்கலாம், அது சாப்பிடுவதாக இருக்கலாம். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஷமாயில் திர்மிதி என்கின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள், எந்த அளவுக்கு சஹாபாக்கள் நபி அவர்களை நேசித்தார்கள் என்றால், எந்த அளவு தூரம் பின்பற்றினார்கள் என்றால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி அவர்களுடைய தலையிலும் தாடியிலும் சேர்த்து இருபதை தாண்டியதாக நரைமுடி இருக்கவில்லை. நபியுடைய தலையிலே தாடியிலே இருந்த நரை முடிகளை கூட சஹாபாக்கள் எண்ணினார்கள். அந்த அளவு தூரம் நபியோர்களை நேசித்தார்கள். கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, நபியோர்கள் எப்படி உடுப்பார்கள், எப்படி சாப்பிடுவார்கள், எப்படி உறங்குவார்கள், எப்படி பேசுவார்கள், நபி அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களும் நினைப்பார்கள், நபி அவர்கள் என்னைத்தான் விரும்புகிறார்கள், நபி அவர்கள் என்னைத்தான் விரும்புகிறார்கள். நபி அவர்கள் யாருடைய மனமும் உடைத்து விடாமல் ஒவ்வொருவர்களும் தன்னை விரும்புகிறார்கள், நபி அவர்கள் என்னைத்தான் விரும்புகிறார்கள் என்று நினைக்கின்ற அளவுக்கு நபி அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் திரும்புகின்ற போது அரைவாசிக்கு திரும்ப மாட்டார்கள், நபி அவர்கள் முழுமையாக திரும்புவார்கள். நபி அவர்கள் நீளமானவர்களாகவும் குட்டையானவர்களாகவும் இருக்கவில்லை என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். சிவப்பு கலந்த வெண்மையுடையவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களுடைய நெஞ்சிலே நெஞ்சிலே இருந்து தொப்புள் வரைக்கும் நீளமான கோர் அமைப்பிலே முடிகள் இருந்ததாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹாபாக்கள் நபியுடைய ஒவ்வொரு இயல்பையும் ஒவ்வொரு செயற்பாடையும் அவருடைய படை கோலத்தை பற்றி சஹாபாக்கள் எங்களுக்கு அறிவித்து தந்திருக்கிறார்கள். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நபியவர்கள் எதை விரும்பி சாப்பிடுவார்கள், நபியவர்கள் எப்படி நடப்பார்கள், நபியவர்கள் காலை தேய்த்த வண்ணம் நடக்க மாட்டார்கள், காலை உசத்தி உசத்தி வைத்து வைத்து ஒவ்வொரு காலடியாக எடுத்து வைப்பார்கள், காலடியாக எடுத்து வைத்து நடப்பார்கள். நபியவர்கள் தன்னுடைய தலைக்கு எண்ணெய் போட்டு நபியவர்கள் நடுவால் புரித்து தன்னுடைய முடியை வாரிக்கொள்வார்கள், வாழ்ந்து கொள்வார்கள். நறுமணம் பூசக்கூடியவர்களாக நபியவர்கள் இருந்திருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, ஐம்பத்தி ஆறு பாடங்களை இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் ஷமாயில் திர்மிதி என்ற கிரந்தத்திலே. எனவே இந்த ரபியுல் அவ்வல் மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வையகத்திலே பிறந்து மரணித்த ஒரு புனிதமான மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். நபி அவர்களுடைய அன்பை, மஹப்பத்தை, நேசத்தை நாங்கள் அதிகமாக இந்த மாதத்திலே குறிப்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களை பற்றி படிக்க வேண்டும். ரஹீக்குல் மக்தூம் என்கின்ற இமாம் முபாரக்பூரி ரஹிமவுல்லா அவர்கள் எழுதப்பட்ட ஒரு நூல் இருக்கிறது. நபி அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்குமான மிக அழகாக உலகத்திலே பரிசு பெற்ற ஒரு நூல் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமான பிரிவுகளை சகோதரர்களே, நபியவர்களுடைய பிறப்பு, நபியவர்களுடைய சிறுபிராயம், நபியவர்கள் பிறப்பதற்கு முன்னர் மக்காவிலே நடைபெற்ற நிகழ்வுகள், நபியவர்களுடைய வம்சத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள், நபியவர்களுடைய பரம்பரையை பற்றி எழுதியிருக்கிறார்கள், நபியவர்களுடைய நபியவர்களுடைய வாலிப பருவத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நபியவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னர் நபி சென்ற பிரயாணங்கள், எங்கே போனார்கள், அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகளை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நுபுவத் கிடைத்த போது, இந்த நபித்துவத்தை ஏற்ற போது நடைபெற்ற நபி அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், இன்னல்கள், பிரச்சனைகள் தொடர்பாக எழுதியிருக்கிறார்கள். நபியுடைய பதிமூணு வருடம் மக்காவுடைய வாழ்க்கையை பற்றி எழுதியிருக்கிறார்கள்.
நபியுடைய மதீனாவுடைய பத்து வருட வாழ்க்கை, நபியுடைய ஹஜ்ஜி, நபியுடைய உம்ரா, நபியுடைய குடும்ப வாழ்க்கை, நபியுடைய திருமணம், நபியுடைய பொருளீட்டல், நபியுடைய வியாபாரம் என்று விலாவாரியாக ஒவ்வொன்றும் எழுதப்பட்டிருக்கிறது. கண்ணியமான பிரிவுகளை சகோதரி, வீடுகளிலே பிள்ளைகளோடு மனைவிகளை வைத்துக் கொண்டு நாங்கள் இவைகளை வாசிக்க வேண்டும், இவைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். நபியுடைய மஹப்பத்தை உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நபியுடைய பெயர் சொல்லப்படுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். சொன்னார்கள் நபி அவர்கள் மிம்பரிலே ஏறுகின்ற போது மூன்று தடவைகள் ஆமீன் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக ஆமீன் சொல்கிறீர்களே. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு யாரின் மீது ஸலவாத் சொல்லவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும். கண்ணியமான பெரியவர்களை சகோதரர்களே, நபியுடைய பெயரை கேட்கும் போது ஸலவாத் சொல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை தினத்தில் அதிகமாக நபியவர்கள் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத், நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத் யார், என்ன மனிதர், எங்கே இருந்து சொல்கிறார் என்பது எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மரணித்து மண்ணோட மண்ணோ மண்ணாகியது மின்னால் எப்படி எங்களுடைய ஸலவாத் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படும்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய உடல்களை மண்ணுக்கு தின்பதற்கு மண்ணுக்கு ஹராமாக ஆக்கியிருக்கிறார். நபிமார்களுடைய உடலை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறார். நாங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத், நபியுடைய உம்மத்தாகிய நாங்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு பின்னர் வாழக்கூடிய நாங்கள், நபியவர்கள் பிறந்து மரணித்த பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலை தூரத்திலே இருக்கக்கூடிய நாங்கள், ஆனால் அல்லாஹ் எங்களுடைய ஸலவாத்தை நபியவர்களுக்கு எடுத்து காண்பிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. எனவே நபியவர்களுடைய மஹப்பத் அது எங்களுக்கு வெளிப்பட வேண்டும். அதிகமாக நபியவர்களை நபியவர்களை தொடர்பாக வாசிக்க வேண்டும், அவருடைய அன்பை வைக்க வேண்டும், அவர்கள் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும், அவர்களுடைய பண்பாடுகளை குணாதிசயங்களை நாங்கள் படிக்க வேண்டும், அவர்களை இத்திபா செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும். அணு அணுவாக எங்களுடைய வியாபாரத்திலே அவர்களை பின்பற்ற வேண்டும், எங்களுடைய திருமணங்களிலே நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஒன்றை எடுத்துக்கொண்டு இன்னும் ஒன்றை விடுவது அது நபி வழி அல்ல. தொழுகையிலே நபியை பின்பற்ற வேண்டும், நபி வழியிலே தொழ வேண்டும் என்று நாங்கள் மும்முரமாக இருக்கின்ற நாங்கள் எங்களுடைய குடும்பத்துடைய திருமணத்தை பார்த்தால் அங்கே அனாச்சாரங்களும் அங்கே அனாவசியங்களும் அங்கே வீண் விரயங்களும் அங்கே ஆபாசங்களும் நிறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொன்றும் நபி அவர்களுடைய சுன்னா பின்பற்றப்பட வேண்டும். எனவே கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து மரணித்த புனித ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாங்கள் இந்த மாதத்திலே நபி அவர்களை அதிகமாக படித்து அந்த அறிவை பெற்று அடுத்தவருக்கும் பகிர்ந்து நபியுடைய ஷஃபாஅத்தையும் பெற்று அந்த ஹவுதுல் கௌதர் என்கின்ற தடாகத்திலே நபியுடைய அந்த கையினால் அந்த தண்ணீரை பருகக்கூடிய பாக்கியத்தை பெற்று நபி அவர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் ஆக்குவானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொண்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்குவாயாக. யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைக்கக்கூடிய மஹப்பத் வைக்கக்கூடிய உள்ளத்தை எங்கள் அனைவருக்கும் ஆக்குவாயாக. அவர்களை பின்பற்றக்கூடிய நசீபை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. எங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொண்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்குவாயாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.